Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தி ஒம்பது நாலு இருபத்தி நாலு வின் வின் ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாலு இருபத்தி நாலு ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜீரோ ஒன் அஞ்சு ஜீரோ ஒன்று வந்திருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருந்தீங்களோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லி வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்பை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டு, டூ டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் த்ரீ டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து பதினஞ்சு, த்ரீ டிஜிட்லாம் வந்து பதினஞ்சாயிரரூவா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, த்ரீ டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷோ கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரரூபா, அறுபதாயிரம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோன்னா நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இருபத்தி ஒம்பது நாலு இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோன்னா ஏ போர்டில் ஏழு ரெண்டு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா ஆறு ஒன்று மூணு. சி போர்டு பார்த்தோன்னா அஞ்சு ஜீரோ ஆறு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ்லாம் எந்தெந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம் next. So winning trick numbers பார்க்கும்போது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் அதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கும் வந்து நம்ம சேனல் வந்து பார்க்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வின்னிங்ஸ் உங்களுக்கு வர மாதிரி தெரிஞ்சாச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு மூணு ஒன்று. ஸோ ஆறு அஞ்சு மூணு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோன்னா ஏழு ரெண்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்ல மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறது இந்த ஆறு நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த இந்த ஆறு நம்பர் எப்போதுமே நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து டெய்லியுமே வந்து வின்னிங்ஸ் வந்து இதுலேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக பாருங்கள். ஸோ இந்த ஆறு நம்பர் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து மேக் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, இருபத்தஞ்சு, ஸோ எழுபத்தி மூணு இந்த மாதிரி டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணலாம். So next three digit try பண்ணுறவங்க வந்து அறநூற்றி ஐம்பத்தி மூணு, ஸோ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஸோ அறநூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் இந்த ஆறு நம்பரை வச்சு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி கெஸ்ஸிங்கில் வந்து வேறு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நம்பர்லேருந்து எடுத்து இதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் டூ டிஜிட் த்ரீ டிஜிட் இல்லாட்டி ஆல் போர்டு ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்துடலாம். ஸோ ஏபிஏபிசிஎஸ்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, பதிமூணு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னா இருபத்தஞ்சு, எண்பத்தி ரெண்டுனா எழுபத்தி எட்டு, ஸோ எழுபத்தி ஆறு அப்படின்னா அறுபத்தி ஏழு, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ த்ரீ நீங்கள் வந்து டேரெக்டாக ட்ரை பண்ணாலும் சரி, ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணாலும் சரி, உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி பத்து, நூற்றி முப்பத்தி ஆறு, நூற்றி அறுபத்தி நாலு. ஸோ நெக்ஸ்ட்டு இரநூத்தி எழுபத்தி ஒன்று, முந்நூற்றி இருபத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி நாலு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து நீங்கள் எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து பாக்ஸ் வந்து ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட உங்களுக்கு இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு டூ டிஜிட்டு சிங்கிள் அந்த மாதிரி வின்னிங் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை. உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை மொத்தம் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட் இந்த டூ இந்த ஆல் போர்டு இந்த மாதிரி வின்னிங் ட்ரிக் நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த winning trick numbers, sorry all board numbers. இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து எப்போதுமே நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து பார்க்குறவங்க மறந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனலில். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.